ஓ, அப்படி என்றியா?
ஆமா.
ஆகட்டும்.
அதனால போறியா? அங்க மகனே வாடா வாடான்னு கூப்பிட்டு வந்துரு.
ஆகட்டும்.
சரி, நீ புறப்படு.
தம்பிமார்களே, இப்பொழுது அந்த வாதாபியை தேடி நாம சண்டைக்கு செல்ல வேண்டுமானால் தம்பிமார்களே அனைவரும் சென்று வாதாபியை சண்டைக்கு செல்வோமா?
ஆமா. அண்ணா போலாம் போலாம்.
திரு.
சண்டைக்கு நேரத்தில் போட்டான். அது ஏற்கனவே உடச்சு போட்டான் பப்புனு.
ஐயோ, ஏய்,
அந்த சேர் பரிசுனே போகணும் இருக்குது.
ஆமா, நீ எங்க போற இப்போ?
சண்டைக்கு
சண்டைக்கு போயிட்டு கால்
நான் ஏதாவது சண்டைக்கு போவோம், உன் சேர உடைவோம், நீ விலகுற மாதிரி கிடையாது.
பரிச்சை பத்தி பாத்தியா?
சரி மாமா, போயிட்டு வரட்டுமா?
பட்டார் பட்டார்.
நீ சண்டைக்கு போற. என் மகன் கதி என்ன கதியோ? நானே கீழே விடு. நம்ம என் மகன் கதி என்ன கதி ஆகுதோ?
உன் மகனை நீயே பார்த்துக்க போ.
சரி மாமா, சென்று வரட்டுமா?
சரி, போறியா? என் மகன் பத்திரம்.
தமிழ்மார்களே, செல்லலாமா?
ஆ ஆ போலாம்.
இந்த வீரமணியை தான் நடந்தா.
அவை யாரு?
அங்க பாரு, நம்ம கூட ஒருத்தன், நம்ம கூட வந்த மாதிரி நம்மள ஒருத்தன் இந்த சண்டை பயந்துனு அங்க பாடுறாடே தம்பி.
ஆமா. ஆ ஆ வைத்திரு எங்க போறோம்?
வேலி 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 ஒரு ஒளிரா பாரு.
வேலி ஓர வரலாம்.
அவன் இன்னைக்கு இருந்து அவன் வெள்ளாளனா போகட்டும்டா.
ஆ வெள்ளாளன் வெள்ளாளன்.
என்னது வெள்ளாளனா போகட்டும்.
ஆ
அந்த கடவுளை தான் அங்க பாரு, அங்க பாரு, நாம சண்டைக்கு போறங்க.
ஆமா ஆமா. பாரு சண்டைக்கு.
நம்மள ஒருத்தவன் இவன் சண்டைக்கு வன்னியன் சண்டைக்கு போறான் என்று அங்க பாரா ஒருத்த பலகடிச்சுன்னு வர்றான்.
ஆமா ஆமா.
டேய், அந்த
பள்ளிக்கரசி ஊத்தாரு
தம்பி
அவன் அதேதான் என் கூட ஒருத்தனா என் தம்பி
முன்னால போறான்.
ஆ
அங்க பாரா முன்னாடி அவன் பலகடிச்சுன்னு போறான்.
பள்ளிக்கரசி. ஆ ஆ ஆ
டேய், என்னிலிருந்து நீ எப்ப அந்த பலகை கையில தொட்டு அடிச்சோ இன்னைக்கு நீ பறையனா போடா.
ஆமா. பறையன்.
இந்த வீரமணி தான் நடந்தான்.
இந்த வீரவன்னியன் தான் நடந்தான். டேய் டேய் தம்பி, என் தம்பி அங்க பாரு, அங்க ஒரு குட்டை இருக்குதா?
ஓய் ஓய், ஆ எங்க போறோம்? குட்டை.
அந்த குட்டில டேய் இந்த சண்டைக்கு பயந்துன்னு அந்த குட்டில போய் ஒளிரடா தம்பி.
ஆ பயந்துனு
டேய் சண்டை என்றால்
ஒளிரானே நெஞ்சு.
நிமித குணத்தை ஒன்றைக்கு வண்டி மோதணும்.
ஆமா
அந்த குட்டியில போய் ஒளிரே. டே தம்பி, இந்த யோடி நீ போடா குருமனா அங்க.
ஒளிரு. ஏய் ஆ குரம்மா.
அந்த காடுகளை தன்கிடந்தானோ. என் கூட வந்த அனைவருமே இல்ல, ஒருத்த மட்டும்தான் இருக்கிறான். இந்த குதிரையை ஓட்டுன்னு போலான்னு பார்த்தா இந்த குதிரைக்கு அந்த கடவாளம் சொல்லுவாங்க பாத்தியா, அந்த கடவாளம் பத்துட்டு இருக்குது. எப்படிமா நான் போவேன், எப்படி போவேன் நானே? சரி இருக்கட்டும், அங்க பாரு, ஒருத்த உக்கா என் தம்பி தான் ஆகணும். கடைசி தம்பி உக்காந்து செருப்பு தச்சுனுங்கிறான். ஏ தம்பி, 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 நான் யாரு தெரியுதா?
பாய் பாய், யாரு?
உங்கள் அண்ணன் வீரவன்னையன் அந்த வாதா பேத்தாடி சண்டைக்கு போகின்ற போது இந்த குதிரையோட அந்த கடவாளம் அத்துட்டு தம்பி.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கடவாளம் பட்டதை உன்னால ரெடி பண்ணி தர முடியுமா?
ஆ ஓ பண்ற பண்ற தைச்சிடுறேன் கையில.
எப்படி? ஏய் எப்படி தர, எப்படி தர?
ஆ என் தாலி கிழிச்சி
தொடையை கிழித்து தொடையில இருக்கிற நரம்ப, ஓ அந்த நரம்பு எடுத்து கடவாளமா போட்டு, அடடாடா.
தொடையை கிழித்து நரம்பை எடுத்து தைச்சு கொடுக்குறேன், தைச்சு கொடுக்குறேன். யா யா
டேய், இந்த கலியுகத்துல கூட இப்படியாப்பட்ட உலகத்துல கூட எனக்கு ஒரு நல்ல மாதிரி இருக்கிற பாத்தியா?
ஆ ஆ நான் தான் நல்லவன்.
எனக்கு ஒரு நல்லது கெட்டது சாங்கி சம்பிரதாயம் எது ஒண்ணு நடந்தாலும் சரி, அந்த இடத்துல நீதாயா முன்ன நிக்கணும்.
ஆ ஆ எங்க?
நீ வந்து செருப்பு தானே தைக்கிற, நீ சக்கிலியா இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு ஈம கடன் எது ஒண்ணு இருந்தாலும் எனக்கு நீதாயா முக்கியம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
நாம ரெண்டு பேரும் இனத்தோடு இணங்க நாம.
ஆ ஆ ஆ
நீ எந்த ஒரு இருந்தாலும் எனக்கு முன்ன நின்று எனக்கு முன்வழி காக்கக்கூடிய என் தோழர் மாதிரி நீ.
ஆ ஆ ஆமா.
என்னைக்கு நான் உன்னை மறக்க மாட்டேன், நீ என்னை மறக்காது.
ஆகட்டும்.
ஆகட்டுமா?
ஆ ஆ ரைட்டு.
நன்றி, சென்று வரட்டுமா? அப்படி இருக்கட்டும்.
நம்ம புது செருப்பு வித்துரு.
அந்த கடுவலை தன் கடந்து ஆற்றங்கரை இருக்குது. இந்த ஆற்றங்கரை கண்டு ஆற்றங்கரையிலே ஆற்றங்கரையில் இந்த பூணூலாகப்பட்டது பிரிந்து ஓடிவிட்டது. என் கூட வந்தது அந்த வேட்ட நாய். அந்த வேட்ட நாயும் இந்த ஆற்றங்கரையை கடக்க முடியாமல் அந்த வேட்ட நாயும் திரும்பி போய்விட்டது. இந்த ஆற்றங்கரையை தாண்டி வந்து எங்கே பார்த்தாலும் சரியே, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என் மூளை ஏழு உலகத்தில் எங்கு சென்றாக பார்த்தாலுமே அந்த வாதாபி சூரன் கண்ணுக்கு தென்படவில்லை. ஐயா, இத்தனை தூரம் இத்தனை மலைகள் கடந்து வந்து அந்த வாதாபி சூரன் கண்ணுக்கு படவில்லை. அதற்காக என் தாய் இருக்கிறார். என் தாயை நினைத்தால் என் தாய் எனக்கு ஆதரவு கொடுப்பார். அம்மா.
மகனே வீரவன்யா.
அப்பா.
அம்மா.
அப்பா.
அம்மா, அங்க வராடா.
ஐயப்பா.
ஐயோ ஐயோ, ஐயோ,
ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ.
அங்க வராடா நாய்.
ஏப்பா, என்ன
அந்த நாய் திரும்பி வருது.
கணவர் கூட போன நாய் வீட்டுக்கு வருதுப்பா.
ஏம்மா, உங்க வீட்டுக்காரர் கூட போன நாய் தானே திரும்பி வருது.
என்னப்பா சகுனம் இது? ஆமாப்பா, அதே நாய் தப்பாது.
இந்த பக்கம் பாடுறா.
அப்பா, வீட்டுல நல்வேலைக்காகப்பட்டது அவசியம்.
விளக்குக்கு விளக்கு பக்கத்துல விளக்கு நல்லா எரியுதுடா.
பூ கருகிச்சுப்பா.
பூவு வாடி போச்சு.
அப்பா.
அம்மா, உங்க வீட்டுக்காரன் அதுல வருது பாரு, நாய் வருது. அம்மா,
ஐயோ வந்துருச்சுப்பா, நாய் வீட்டுக்கு பக்கம் வந்துருச்சுப்பா.
அவர் உங்க வீட்டுக்காரர் சொன்ன அறிகுறி என்ன?
எனக்கு கூட வர வேட்டைக்கு வர நாய் வீட்டுக்கு தெரியுமா?
நாய் திரும்பி வந்தாலோ இல்ல பூ கருகி போனாலோ விளக்கு அணிஞ்சு போனாலோ, விளக்கு அணியல அப்படியே தான் இருக்குது.
பூ கருகிருச்சுப்பா.
விளக்கு பக்கத்துல பூ கருகி போச்சு, நாய் திரும்பி வருதுடா.
ஆமாப்பா.
அம்மா, உங்க வீட்டுக்காரன் செத்து போயிட்டான்டா.
அப்பா. ஐயோ.
செத்து போயிட்டான். அதனால அம்மா என்ன பண்ற சாமி?
அந்த நாய் வரும்.
அம்மா, இனிமே 4 பேர் நடக்கிற வழியில் நடக்காத. ஏன்னா உன்னை பார்த்தா அங்க முண்டிச்சு வருவா, நீ பொட்டு வைக்காத. அதனாலம்மா அம்மா நீ
ஆ. ஐயோ அப்பா.
மகளுக்கே அழிக்கிறோம் பளிச்சுன்னு அப்படியே மட்டும் சொச்சுக்குதாரு இது.
மா, இந்த மாதிரி புடவைலாம் இனிமேல் கட்டக்கூடாது.
அப்பா. ஆகட்டும்ப்பா.
அதனால இந்த மாதிரி புடவை கட்டு பார்த்தா நாலு பேர் சும்மா இந்த மாதிரி பசங்க எல்லாம் உன் மேலே கண்ணு வைப்பாங்க.
ஆகட்டும்ப்பா.
அதனால பார், இனிமே
அவன் ரெண்டு தரம் போயிட்டு வந்தான் இல்லையா?
பாரு இப்படிதான் இருக்கணும்.
ஆமா.
சரிப்பா.
கட்டிக்கணும். ஏம்மா இந்த வழிதெல்லாம் இருக்குதுல்ல, அம்மா இந்த வழிதெல்லாம் கரைச்சிடலாம் மேடம்.
ஆமாப்பா. ஓ.
வேணா சாமி படிச்சு
ஏன்னா புடி புடி மடிப்பு மடிப்பு மடிப்பு
கிராணம் தெரியும்.
புடி புடி புடி.
பாவம் அழுக்கல அவன் போட்டுக்கிறதால போல கழட்டி போட்டான்.
அவங்க அம்மாவுக்கு அப்படி அரிசி சாமி பூரா.
அம்மா
அப்பா.
அவங்க அம்மாவுக்கு அப்படி அரிசி பொட்டு போயிட்டெல்லாம்
யாருன்னா இருந்தா அம்மா, யாருன்னா தாலியா இருக்கிற யாருன்னா இருக்கிற வாயம்மா வந்துருங்க. எத்தமா இருக்கக்கூடாது.
மொட்டை அடிச்சிரு சாமி. இல்லை
அம்மா
கழுத்துரு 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 தாலி கழுத்துரு மொட்டை அடிச்சிரு.
அம்மா இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்தா இந்த ஆடின பொசிஷன் எல்லாம் பார்ப்பாங்க.
போறாதே பாக்குவாங்க.
அதனால இனிமே பார்த்துக்கல, இப்படிதான் முடி போடணும்.
சரிப்பா.
தலை மேல முக்காடு போடுறப்பா போடங்கடா தாலி மேல சொன்ன.
அம்மா இதெல்லாம் பார்க்கணும் தப்பா நினைப்பாங்களா?
சரிப்பா.
இல்லை அது நெகநட்டு கூட போடக்கூடாது.
இப்படி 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 கழுத்துரு கழுத்துருங்க கழுத்துரு
கழுத்துரு சாமி போடா.
ஆடா
கழுத்துரு கழுத்துறா கழுத்துறா.
ஒண்ணு கூட விட.
இந்த பாரு எல்லாம் போட்டு வீதியில் போனா பாரு நாலு பேர் நல்லதுக்கு போவாங்க வருவாங்க.
ஆமாப்பா. ஆமா.
அந்த நேரத்துல அத்தை வந்து நினச்சிக்கோ, ஐயோ இந்த பாவி முண்டிச்சு வந்துட்டா, நம்ம போன காரியம் நடக்குமோ நடக்காதோ எல்லாம் தப்பா நினைப்பாங்கடா.
ஐயோ.
ஜாக்கெட்டே கழுத்துறப்ப அப்படியே.
அதனால இனிமே வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே வராதுடா.
சரிப்பா, ஆகட்டும்ப்பா.
இனிமே வாங்க எடுத்துடா.
ஆமா, ஜாக்கெட்டே கழுத்துற அப்படியே.
எவரு பொழுது.
இனிமே இப்படிதான் வரணும்.
அது ஒண்ணுக்கு இது ஒண்ணு. இப்பதான் ஜாக்கெட்டை காலத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க.
ஏம்மா இனிமே நீ வீட்டை விட்டு வெளியே வரணும்னா,
யாராவது விட்டு.
சரிப்பா.
ஏம்மா வீட்டை விட்டு வெளியே வரணும்னா பார் இந்த மாதிரி புடவை கட்டாத,
அடிச்சு.
சரிப்பா.
வெளியே எனக்கு வெள்ளை புடவை
பாய்.
ஆமாப்பா.
இப்படி போட்டுன்னு முக்காடு போட்டு தான் வரணும்.
சரிப்பா, ஆகட்டும்ப்பா.
அதனால சும்மா என்ன பண்றது
அதான் தம்பி விடு, கழுத்துவான் பாரு அவன் நல்லா கழுத்துறான்.
அல்லன்னு பார்க்குறேன்.